Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான உப்பு கோழி கறி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து செட்டிநாட்டில் வந்து ரொம்ப ஃபேமஸ்ங்க. ஆனால் நம்ம ஸ்டைலில் நம்ம ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு எந்த வித மசாலா பொருட்களும் தேவையில்லைங்க. ரொம்ப குயிக்காக ரெடி பண்ணக்கூடியதுங்க. மிளகாய்த்தூள், கொத்தமல்லி தூள், சோம்புத்தூள், ஜீரகத்தூள், பட்டை, லவங்கம் எதுவுமே தேவையில்லைங்க. காஞ்ச மிளகாய், வெங்காயம், இஞ்சி, பூண்டு, மஞ்சத்தூள், உப்பு இருந்தால் போதுங்க. இந்த கோழி உப்பு கறி வந்து நம்ம தயார் பண்ணிடலாங்க. இந்த உப்பு கோழிக்கறி செய்ய என்னென்ன பொருட்கள் தேவை, அதை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இன்றைக்கி நான் 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேங்க. ப்ராய்லர் சிக்கன் தாங்க எடுத்திருக்கேன். சின்ன சின்ன துண்டுகளாக இந்த மாதிரி நறுக்கி எடுத்துக்கோங்க. ஒரு 40 காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கேங்க. 3 கொத்து கருவேப்பிலை, எண்ணெய் 4 ஸ்பூன், 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, 10லேருந்து 15 பல் பூண்டு, 2 ஸ்பூன் பொடியாக நறுக்கின இஞ்சி, ஜீரகம் 1 டீஸ்பூன், கடுகு 1 டீஸ்பூன், உப்பு சுவைக்கேற்பங்க. இப்போ நம்ம முதல்ல இஞ்சி பூண்டை வந்து ஃபுல்லாக நம்ம அரைச்சி பேஸ்ட் பண்ணி போட்டுக்கலாங்க. அதனால் ஒரு மிக்சி சார் எடுத்துக்கிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டை ஆட் பண்ணிக்கிறேங்க. இஞ்சி ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சமாக ஊற்றுங்க. கொஞ்சமாக ஊற்றி நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. இப்போ நல்லா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. எவ்வளோ நைஸாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வாணல் வச்சுக்கிறேங்க. வாணல் நல்லா சூடான பிறகு 4லேருந்து 5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. நல்லெண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு கடுகு 1 டீஸ்பூன் ஆட் பண்ணுங்கள். கடுகை நல்லா பொரிய விடுங்க. அது கூட 3 கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுக்கிங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க 40 காஞ்ச மிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். நான் சீட்ஸ் எல்லாம் விதையெல்லாம் எடுக்காமல் தாங்க சேர்க்குறேன். ஒரு 2 நிமிஷம் நல்லா மிதமான தீயில வந்து இந்த மிளகாயை நல்லா வருங்க. வறுத்து அதோட கலர் நல்லா லைட் கோல்டன் ப்ரௌன் கலராக வரும். அதன் பிறகு நான் பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் 2 எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அந்த வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் 30 to 40 சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு 3 நிமிஷத்தில் வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சிங்க. காஞ்ச மிளகாய் கூட சேர்ந்து அதோட வாசனை சூப்பராக இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டில் இருக்கிற பச்சை வாசனை போகிற வரையும் ஒரு 2 நிமிஷம் மிதமான தீயில அடுப்பை வச்சு நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நான் நல்லா சிக்கன் 1 கிலோ சிக்கன் எடுத்து சின்ன சின்ன பீசஸாக தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேங்க. உப்பு மஞ்சத்தூள் எதுவுமே சேர்க்கலை, சேர்க்காம தான் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஃப்ரெஷ்ஷான சிக்கனுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற 1 கிலோ சிக்கனையே நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுக்கிங்க. இது ரொம்ப ஃப்ரெஷ்ஷான சிக்கனுங்க, ப்ராய்லர் சிக்கன் தான். நல்லா இப்போ கரண்டியை வச்சு அடுப்பை மிதமான தீயில வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சிக்கனோட கலர் வந்து வெள்ளை மாதிரி மாறுங்க. நம்ம இன்றைக்கி இந்த சிக்கனில் எந்த மசாலா பொருட்களும் சேர்க்க போகிறதில்ல, தண்ணியும் சேர்க்க போகிறதில்லைங்க. செம்மையாக இருக்குங்க ரச சாதத்து கூட சாப்பிட்டா. இப்போ நம்ம சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க.
உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா குக் ஆகட்டுங்க. அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுக்கிங்க. இப்போ 3 நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாங்க. சிக்கன்லேருந்து பாருங்கள், தண்ணி நல்லா விட்டுருக்கு பார்த்தீங்களா? நான் தண்ணி விடுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? சிக்கனை வந்து தண்ணியில் அலசியிருக்கோம். அதனால் வேக வேக அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வாட்டரை வந்து ரிலீஸ் பண்ணுங்கள். இடையில எடுத்து 2-3 நிமிஷத்துக்கு ஒருக்க எடுத்து நல்லா கிளறி விடுங்க. இப்போ திரும்ப எடுத்து கிளறி விடலாங்க. நல்லா தண்ணி பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். திரும்ப நல்லா கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணணுங்க. அதுக்குள்ளே இப்போ நம்ம தேவையான அளவு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. ஏன்னா நம்ம சிக்கன் கழுவுறப்ப வந்து மஞ்சத்தூள் எதுவும் சேர்த்து கழுவல. அதனால் இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லா மஞ்சத்தூள் நிறையா போடுங்க. போட்டுட்டு மூடி போட்டு திரும்ப ஒரு 2 நிமிஷம் குக் பண்ணுங்கள். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தண்ணி எவ்வளோ ரிலீஸ் ஆகிருக்கு பார்த்தீங்களா? மஞ்சத்தூள் போடவும் தண்ணி ரொம்ப அதிக அளவில் ரிலீஸ் ஆகுங்க. எவ்வளோ தண்ணி சிக்கனில் இருக்கோ எல்லா தண்ணியும் ரிலீஸ் ஆகிடும். திரும்ப மூடி போட்டுக்கலாம். திரும்ப ஒரு 2 நிமிஷம் மிதமான தீயில வச்சு வேக வைக்கலாங்க. இப்போ பாருங்கள், தண்ணியெலாம் ஓரளவு நல்லா சுண்டி வந்துருச்சுங்க. இப்போ கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட நம்ம ஒரு 20லேருந்து 22 நிமிஷம் வந்து மிதமான தீயில வச்சு இந்த சிக்கனை வேக வச்சுருக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நல்லா வெந்துருச்சு. சிக்கன் வெந்ததுக்கு பிறகு நம்ம ஒரு பெப்பர் தூள் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. காரம் தான் இந்த சிக்கனுக்கு வந்து ரொம்ப ஹைலைட்டுங்க. வாயில் எடுத்து வச்சா உச்சந்தலையை பிடுங்கணுங்க, அந்த அளவுக்கு காரம் இருக்கணுங்க. அதனால தான் காஞ்ச மிளகாய் மட்டும் சேர்த்துருக்கோங்க. ஒரு ஸ்பூன் சின்ன ஜீரகம் எடுத்து ரசத்துக்கெலாம் போடுவோம்லங்க, அந்த ஜீரகம் எடுத்து இடிக்கல்ல தட்டி வச்சுருக்காங்க. அதோடய ஃப்ளேவர் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இந்த ஸ்டேஜில் போட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு ஜீரண சக்தியும் அதிகமாக இருக்கும். அதனால் சின்ன சீரகம் நிறையா சேர்த்துக்குங்க. இதுக்குள்ளே 2 கொத்து கொத்தமல்லி இலை கிள்ளி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா நமக்கு உதிரியான பொல பொலப்பான சூப்பரான சுவையில் வந்து உப்பு கோழிக்கறி வந்து தயாராகிடுச்சிங்க. இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு வந்து சர்வ் பண்ணிடலாங்க. எவ்வளோ சூப்பராக உதிரியாக இருக்குது பாருங்கள். நம்ம எந்த மசாலாவும் போடல, ஆனால் வந்து மசாலா போட்ட மாதிரி எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? காஞ்ச மிளகாய் மட்டும்தான் இதுக்கு நம்ம இன்றைக்கி போட்டிருக்க மசாலாங்க. கொஞ்சம் பெப்பர் தூள் போட்டிருக்கோம். இப்போ நமக்கு சூப்பரான சுவையான உப்பு கோழிக்கறி வந்து தயாராகிடுச்சிங்க. ரசம் சாதத்து கூட வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. இதை பார்க்குறப்பே எச்சி ஊறுங்க. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.